வேலியே பயிரை மேய்ந்தது போல பொதுமக்களை காக்க வேண்டிய பொறுப்பில் இருந்து கொண்டு செயின் பறிப்பில் ஈடுபட்ட தலைமை காவலரை மின் கம்பத்தில் கட்டி வைத்து பொதுமக்கள் நைய புடைத்த காட்சிகள்தான் இவை.
என்ன நடிப்பு நடிக்கிறான் பாரு, உலக மகா நடிப்பு நடிக்கிறான். சீனா ஒரு குத்து குத்து விடுற மூணு மேலே.
சென்னை ஆவடி பக்தவச்சலம் ஐயப்பன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ராதா. ஐம்பத்தைந்து வயதான அவர் அதே பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். வழக்கம் போல கடையில் பிஸியாக வியாபாரம் செய்து கொண்டிருந்த போது ஜர்க்கின் அணிந்து வந்த நபர் ஒருவர் அரிசி மூட்டை விலையை கேட்டுவிட்டு கடைக்கு வலது புறத்தில் நின்று செல்போன் பேசுவது போல பாவலா காட்டியுள்ளார். கடைக்கு வரும் அனைவரையும் நோட்டமிட்டுக் கொண்டிருந்த அவர் ஒரு கட்டத்தில் கடைக்கு வாடிக்கையாளர்கள் யாரும் வராததை கண்டு மீண்டும் கடைக்கு சென்றுள்ளார். கடையில் பொருட்களின் விலையை ஒவ்வொன்றாக கேட்டுக் கொண்டிருந்த அவர் திடீரென ராதா அணிந்திருந்த பதினைந்து சவரன் தங்கச் சங்கிலியை பறிக்க முயன்றுள்ளார். ஆனால் அவர் மீது ஏற்கனவே சந்தேகம் இருந்ததால் உஷாராக இருந்த ராதா தங்கச் சங்கிலியை இறுக்கி பிடித்துக் கொண்டதோடு கத்தி கூச்சலிட்டுள்ளார். இதனால் அக்கம் பக்கத்தில் இருந்து பொதுமக்கள் கடையை நோக்கி வேகமாக ஓடி வரவே அதை கண்ட மர்ம நபர் பயத்தில் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றான். ஆனால் அவரை பொதுமக்கள் விடாமல் பின்தொடர்ந்து சென்ற நிலையில் ஒரு கட்டத்தில் கால் இடறி கீழே விழுந்த அவனை மக்கள் மடக்கி பிடித்தனர். பின்னர் அவனை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தர்ம அடி கொடுத்தனர்.
திருப்பி சீனா ஒரு குத்து குத்து விடுற மூணு மேலே.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஆவடி காவல்துறையினர் பொதுமக்களை சமாதானப்படுத்தி அவனை மீட்டனர். தொடர்ந்து அவனை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த போதுதான் பகீர் உண்மை தெரிய வந்தது. மளிகை கடையில் பொருட்கள் வாங்குவது போல பேசி செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபர் தலைமை காவலர் பொக்கார் நாயக் என தெரிந்ததும் காவலர்களே ஒரு கணம் ஷாக் ஆகினர். தமிழ்நாடு சிறப்பு காவல் பிரிவில் தலைமை காவலராக உள்ள பொக்கார் தற்போது டெல்லியில் எட்டாவது பெட்டாலியனில் பணிபுரிந்து வருகிறார். பதினைந்து நாட்கள் அலுவல் விடுப்பில் சென்னைக்கு தபால் கொடுக்க வந்த இடத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்டதை அவர் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரிடமிருந்த செல்போன், ஷாக் கொடுக்க பயன்படுத்தும் கருவி மற்றும் தங்க நகைகள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். கை நிறைய சம்பளம் வாங்கும்போது எதற்கு செயின் பறிப்பில் ஈடுபட்டார், இதற்கு முன்பு இதுபோன்ற வேறு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாரா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். எத்தனையோ காவலர்கள் வீடு குடும்பத்தை மறந்து கடமையை செய்து வரும் நிலையில் அவர்களுக்கு களங்கம் விளைவிக்கும் இது போன்ற காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.